காற்று வேறு நல்லா அடிக்குது இங்கெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம கொல்லியில் என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் மட்டையிலேருந்து தொடப்பம் சீவலான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இவ்வளோ தொடச்சி வச்சுக்கிறேன். குட்டி பொண்ணுக்காக அது கொடுத்துடலாம், அவள் அழுதுனே இருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்காக இந்த தொடப்பம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இது இருக்குது, இதெல்லாம் சீவிட்டு அங்கே பனங்கிழங்கு வெந்துட்டு இருக்குது. அம்மா கோயிலாண்ட விற்கணும், இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால கோயிலாண்ட விற்கணும்னு சொல்லிட்டு பனங்கிழங்கு ஒரு ஈடு வேக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது ரெண்டாவது ஈடு வெந்துனுக்குது. கழனியெல்லாம் இப்போ தான் லைட்டாக முளைச்சி வந்திருக்கு, நெல் போட்டதெல்லாம். கீ ஊற்றக்கூடாது. காற்று வேறு நல்லா அடிக்குது சிலு சிலுன்னு. வெயில் காஞ்சாலும் வெயில் நல்லா காயுது, ஆனால் காற்று சில்லுன்னு வருது. ஏன்னா பக்கத்தில் கழனி இருக்கிறதுனால அதில் பட்டு அந்த ஈர காற்று சில்லு காற்று சீக்கிரமாக அடிக்கிறதுனால லேட்டாகுது வேகறதுக்கு. அந்த தீயெல்லாம் அலை அலையாக போகுது, அலைஞ்சு போகுது. பாருங்க நல்லா எரியுது, ஆனால் காற்றுனால அப்படி அப்படியே அலையுது. சரியான காற்று அடிக்குது. கேட்குதுங்களா? சரியான காற்று அடிக்குது. கிணத்து ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருக்குது. நான் பாருங்க, கிணத்து ஃபுல்லாக வந்துருக்குது. ரெண்டே ரெண்டு படி தான் இன்னும் ஏறலையே. அவ்வளோ மழை பெஞ்சிருக்குது இங்கெல்லாம்.
நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா நம்ம கிணற பார்க்க போறோம்.
அம்மா வந்து இந்த பூந்தோட்டத்தை வந்து வந்தி வச்சுருக்காங்க. மயில் நஞ்சிச்சின்னு இதை அடித்து தான் வீட்டுக்கு இந்த தொடப்பம் தான் யூஸ் பண்ணுவோமே. நாங்கள் கடையிலலாம் வாங்குறதே இல்லை. வெளியே வாசலெல்லாம் பெருக்கிறதுக்கு தென்னந்தொடப்பமும் வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்கு இந்த பூந்தொடப்பம் தான் யூஸ் பண்ணுவோம். பப்பாளி செடி அங்கே வந்திருக்கு பாருங்கள், தொட்டிக்கு மேலே வந்துக்குது, சிமெண்ட் பக்கத்தில். தேங்காய் செடி கூட முளைச்சிருக்குது. வேறு இடத்துல பிடுங்கி நடணும்.